தங்கு மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். மயிலேறி விளையாடு முகம் வந்து ஈசன் உடையாத மொழி பேசும் முகம் வந்து முகம் அடியாக இருக்கும் முகம் அங்கே.
வணக்கம். அறுபத்தி எட்டாவது வீர சக்கதேவி ஆலய உற்சவ விழா இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம். அந்த விழாவை மிகவும் சீருடனும் சிறப்புடனும் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும் விதமாகவும் ஆலய கமிட்டி தலைவர்கள், நிர்வாகிகள் உட்பட அனைவரும் சிறப்புடன் நடத்த காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் காவல்துறையின் சார்பாக உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கப்படும். நாங்கள் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, இப்போ ஜோதியோட ஜோதியோட பத்தே பத்து டூ வீலர் மட்டும்தான் அலவுடு. அது உங்க தலைவர் மரியாதைக்குரிய முருகபூபதி சொல்லுவாங்க. அந்த டூ வீலர் மட்டும், அதாவது இனிஷியலாக ஓடக்கூடிய இருபது பேர் பத்து டூ வீலர்ல அந்த ஜோதியோட வரலாம். மீதி இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது அதுக்கு அடுத்த டிஸ்டன்ஸ்ல ஓடக்கூடிய நபர்கள்லாம் கொஞ்சம் முன்னாடி போயிடணும். எந்த ஒரு இடத்துலையும் பத்திற்கு மேற்பட்ட வாகனங்கள் வந்து டூ வீலர் வந்து அலவுடு இல்லைன்னு சொல்றோம். இது மிகவும் பெருமைக்குரிய விழா. இந்த விழாவை வந்து தொடர்ந்து அந்த ஜோதி ஓட்டத்தை நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இருசக்கர வாகனத்தை அலோவ் பண்றோம். மீதி நம்முடைய மாவட்டத்தில் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நாம இருசக்கர வாகனத்தை இதுவரைக்கும் அனுமதிக்கல. இந்த விழாவிற்கு குறிப்பாக நம்முடைய ஜோதி பாரம்பரியமான ஜோதி என்பதால் மட்டுமே நாம இரண்டு சக்கர வாகனத்தை அலோவ் பண்றோம். அந்த பத்து இரண்டு சக்கர வாகனங்கள் தலைவர் சொல்லுவாங்க, அந்த வாகனங்கள் மட்டும் ஜோதியோட வரணும்.
என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சவுண்ட்.
ஒரு அஞ்சலி செலுத்துகின்ற ஒரு விழா, எல்லா ஜாதிகளுக்கும் அப்பாற்பட்டு நடக்கக்கூடிய ஒரு விழா. ஒவ்வொருவருக்கும் நடப்பது ஒவ்வொரு விழா. அந்த விழாவிலே அதையும் இதையும் ஒன்றுபடுத்தி சொல்லக்கூடாது என்பதை நான் நேற்று கூட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் பேசினேன். அப்ப கூட சொன்னேன், இது வேற அது வேற சார். ஆரம்பத்தில் எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழில் நடத்த பொழுது காயல்பட்டினத்திலே குடிநீர் கொடுப்பார்கள், அழகாபுரத்திலே தாழ்வு தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்தவர்கள் கொடுப்பார்கள், ஆறுமநேரியில் கொடுப்பார்கள், ஆத்தூரிலே பிள்ளமார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் கொடுப்பார்கள், புன்னக்காயலே மீன்வளம் மீன் மீனவர்கள் கொடுப்பார்கள், முக்காணியிலே தேவர்கள் கொடுப்பார்கள்.
நினைவு ஜோதியும் மற்றும் புண்ணியம் திருச்செந்தூர் புண்ணிய தீர்த்தமும் கொண்டு செல்லும் நாம் அனைவரையும் வாழ்த்த வந்திருந்த அனைத்து தலைவர்களையும் வருக வருக என வரவேற்று நன்றி உரையை முடிகிறேன். நன்றி, வணக்கம். வீரவேல் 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 வீரவேல்.
தீர்த்தம் தீர்த்தம்.
எட்டு பேருங்க. ஆமாம், அங்கே முக்கில் டிராஃபிக்.
வீர மிக வேகமாக வீரபாண்டிய நினைவாக வீரபாண்டிய.
மேலும்.